அதுக்கான ரெக்கார்டு எல்லாம் வந்து.
இந்த மாநகராட்சியில், வேலூர் மாநகராட்சியில் ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் நடத்தும் போது அஜெண்டா கொடுக்கணும். மூ மூணு நாளைக்கு முன்னாடி இல்லை நாலு நாளைக்கு முன்னாடி அஜெண்டா கொடுக்கணும் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீட்டிங் முன்னாடி ஒரு பத்து நாள், ஒரு மாதம், ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு கவுன்சிலர்கிட்ட அனுப்பி ஃபோன் பண்ணி உங்கள் வார்டில் வந்து வேலை எதனா இருக்கா, எதனா அவசரமாக வைக்க வேண்டிய வேலை எதனா இருந்தால் சொல்லுங்கள், மீட்டிங் வைக்க போகிறேன் அப்படின்ட்டு வேலை வந்து கேட்டு கவுன்சிலர்கிட்ட கொடுக்குற வேலையை வச்சு சப்ஜெக்ட். இது வரைக்கும் மீட்டிங் இந்த ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா ஒரு மீட்டிங் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கேட்டது கிடையாது, மேயரும் கேட்டது கிடையாது, அதிகாரிகளும் கேட்டது கிடையாது. இது திடீர் திடீர்னு மீட்டிங் வைக்கிறாங்க, திடீர் திடீர்னு அஜெண்டா கொடுக்குறாங்க. மீட்டிங்கே ஒழுங்காக நடத்த மாட்டேங்கிறாங்க. மீட்டிங் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு, பத்தரை மணிக்கு, பத்தரை மணி, பத்தே கால் மணிக்கு மீட்டிங் நடத்திருந்தோம் போன வருஷத்துலாம். இப்போ வந்து பன்னெண்டு மணிக்கு மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு டெண்டரு, அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணி போயிட்டுருக்காங்க. அவங்க ஆளுங்க மட்டும் பேச விட்றாங்க. ஏடிஎம்கே சார்பாக பேச ஆரம்பிச்சாங்கன்னா கூச்சல் போட்டு மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க. இதுதான் வந்து இப்போ வந்து மீட்டிங் நடத்த முறை சரியில்லை. ஆணையரை வந்து மேயரை கூட கன்சல்ட் பண்ணி ஒழுங்காக இதுக்கப்புறம் வர மீட்டிங்காவது கரெக்டாக நடத்தினா நல்லாயிருக்கும் பொதுமக்கள் சார்பாக.
இப்போ
இப்போ வந்து பேச வாய்ப்பு கொடுக்காததுனால
வார்டுங்களுக்கு நிதி ஒதுக்குறதை பத்தி கேட்டீங்களா? அதுக்கு அவங்க என்னென்ன பதில் கொடுத்துருக்காங்க? இது வரைக்கும் என்ன பணிகள் நடைபெற்றிருக்கு?
சரியான பதில் அளிக்கல. சம்மந்த சம்மந்தம் பேச்சு வந்து மாற்றுறாங்க. ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா அங்கே கார்பரேஷனில் வரி வசூலை வந்து வீணடிக்கிறாங்களே கண்டி இது வரைக்கும் அந்த வரி வசூல் கண்டக்ட் பண்ணல, ஒருத்தருக்கு கூட வேலை வைக்கல. இது வரைக்கும் அது யாரும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. அதை பற்றி பேசினா வேற டைரக்டர் விடுறாங்க. இது வந்து பொது நிதியிலேருந்து இது செய்கிறாங்களே கண்டி வார்டு.
சார், உங்க பிரச்சனையை பேசும்போது எல்லாமே ஏதாவது ஒரு பண்டிகை முன்னிட்டு வர காலத்துல தான் நீங்க இந்த உள்ள பிரச்சனையே பண்றீங்க. டோட்டலா எல்லா கவுன்சிலர்ஸுமே.
எல்லா வார்டுலையும்
மீட்டிங்கே மூணு மாசத்துக்கு ஒரு முறை தான் நடக்குது.
எல்லா வார்டுலையும்.
மீட்டிங்கே வந்து மூணு மாசத்துக்கு ஒரு முறை.